அனைவருக்கும் வணக்கம். ஆதீஸ்வரன் ஸ்டோரி டைம்ஸின் இன்றைய கதை நேரத்தில் இது என்னுடையது என்கிற கதைக்குள் பயணம் செய்வோம் வாங்க.
Yeah.
பச்சை பசேல்னு இயற்கை வளம் சூழ்ந்த கொல்லிமலையில ரெண்டு சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருந்த அவங்க ஒரு நாள் சாவகாசமா உட்காந்து நாட்டில் வாழற மக்களுடைய பிரச்சனைகளை பத்தி கொஞ்சம் கவலைப்பட்டாங்களாம். அதிலும் இந்த மக்கள் ஏன் சொத்துக்காக, பணத்துக்காக, அரசியலுக்காக, அதிகாரத்துக்காக, மதங்களுக்காகலாம் அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டாங்களாம். சரி, அப்படிதான்ப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாவது சித்தர் சொல்லியிருக்காரு. அவங்க பேராசையால் இருக்காங்க, அதனால அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப முதலாவது சொன்னாராம், சரிங்க கொஞ்ச நேரம் அவங்கள மாதிரி நம்ம வாழ்ந்து பார்க்கலாமா அப்படின்னாராம். அட ஏன்பா உனக்கு இந்த விபரீத ஆசை அப்படின்னு கேட்டாராம் ரெண்டாவது அவர். அதுக்கு இல்லைங்க, கொஞ்சம் வாழ்ந்து பார்ப்போம், நமக்கும் ஒரு சுவாரஸ்யமா வாழ்க்கை போகணும்ல அப்படின்னு சொன்னாராம். அப்படியா, சரி ஆரம்பிங்க. அப்போ உடனே அந்த முதலாவது சித்தரு கீழே இருந்த கல்லை ஒன்று எடுத்து ரெண்டாவது சித்தருக்கு கண்ணுக்கு முன்னாடி அப்படியே நீட்டி, இது என்னுடையது அப்படின்னாராம். அதை அப்படியே உத்து பார்த்துட்டு அவர் கண்ணையும் பார்த்த ரெண்டாவது சித்தரு, அதனால என்ன, இருக்கட்டும், உன்னுடையதாவே இருக்கட்டும்பா, நீயே வச்சுக்க, நீயே அனுபவி அப்படின்னு அந்த கல்லையும் அவர் கண்ணையும் மாறி மாறி பார்த்துட்டு அந்த கானகமே அதிர்ற மாதிரி சிரிச்சாராம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, காடா இருந்தாலும் சரி நாடா இருந்தாலும் சரி, சண்டை போடணும், எந்தவித காரணமே இல்லாம ஒருத்தரை சண்டை போடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால தான் சொல்றது, நாம சண்டை சச்சரவு இல்லாத ஒரு மனநிலையோட வாழணும். அப்பதான் நாம நம்மளையும் அமைதியா வச்சுக்க முடியும், மற்றவங்களையும் அமைதியா வச்சுக்க முடியும், இந்த சுற்றுச்சூழலையும் அமைதியா வச்சுக்க முடியும். இப்படியாக இந்த கதை முடியுது. நன்றி, வணக்கம். அன்பான ஆதீஸ்வரன் ஸ்டோரி டைம்ஸ் பார்வையாளர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்கள் நம்மளுடைய சேனலில் வர வீடியோக்களை பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, உங்கள் நண்பர்களை ஷேர் பண்ணுறீங்க, அதோடு நின்றுடாமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் தொடர்ந்து நிறைய இந்த கதைகளை வீடியோக்களாக மாற்றி உங்களுக்கு நான் தர முடியும். இது வரைக்கும் ஆதரவு தர உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள்.
கோயிலில் இருக்கிற சாமிங்களுக்கு தேவை மணி அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலுக்கு தேவையானது இந்த மணி தான். இதை தொட்டு ஆசீர்வாதம் செய்து சப்ஸ்கிரிப்ஷன் செய்து தொடர்ந்து நம்முடைய உறுப்பினராக இருங்க. எல்லா வீடியோக்களையும் பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.